Khaja Moideen sir நேத்தி கொடுத்த பேட்டியை பார்த்துட்டு பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ajith தான் தேதி கொடுக்காம வந்து காஜா மொய்தீன் சாரை இழுத்தடிச்சாரு, அதனாலதான் அவர் தற்கொலை முயற்சி பண்ணாரு, அதனாலதான் அவர் 9 கோடி ரூபா கடன்ல மாட்டிட்டாரு அப்படின்லாம் வந்து நிறைய பேசிட்டு இருக்காங்க இன்னைக்கு சோசியல் மீடியால. ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது. ஒரு ஹீரோ தொடர்ந்து ஒரு தயாரிப்பாளர் படம் கொடுக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் சிக்கல் வரும். 9 படத்துக்கிட்ட பண்ணியிருக்காரு, அஜித்தை வச்சே பண்ணியிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா ராசி ஒரு தோல்வி படம், வாலி ஒரு வெற்றி படம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்த முகவரி ஒரு ஓகே ஆவரேஜான படம், அதுக்கப்புறம் சிட்டிசன் ஒரு பெருசா பேசப்பட்ட படம், ஆனா பெருசா வணிக ரீதியா வெற்றி கிடையாது. அதுக்கப்புறம் வந்த ரெட்டு படம் தோல்வி படம், அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா வில்லன் வந்து ஒரு வெற்றி படம், அதுக்கப்புறம் வந்து ஆஞ்சநேயா மிகப்பெரிய தோல்வி படம், ஜி மிகப்பெரிய தோல்வி படம், வரலாறு ஒரு ஓகேவான படம்.
ஆவரேஜ்
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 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 10 படம் பண்ணும்போது இந்த 10 படத்தினுடைய கதையும் நீங்க தெளிவா கேட்டு 10 படத்தையும் நீங்க கரெக்டா பிளான் பண்ணி இயக்குநர்களையும் கரெக்டா தேர்ந்தெடுத்து நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா, இவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட் வந்து டேட்ஸ் கொடுக்கும்போது அதை சரியா பயன்படுத்தியிருந்தீங்கன்னா இந்த தோல்வி வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பெரிய பஞ்சாயத்து, எல்லா கடன்காரங்களும் அஜித்தை சூழ்ந்துட்டாங்க. அஜித்தை சூழ்ந்து நீங்க தான் சார் பணத்தை தரணும், எங்களுடைய கடன் எல்லாம் நீங்க தான் தரணும் அப்படின்னு. வேற ஆமா, லேட்டாவும் ரிலீஸ் ஆச்சு, பெரிய பஞ்சாயத்தும் ஆச்சு.
லேட்டா ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அந்த படம்.
வரலாறுல வந்து வரலாறு காணாத ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு அந்த காலகட்டங்கள்ல. நடந்து அதுக்கப்புறம் வந்து அஜித்தே தலையிட்டு சரி என்ன பிரச்சனை சொல்லுங்க, என்ன காசு கொடுக்கணும்னு சொல்லுங்கன்னு எல்லாத்தையுமே வந்து கடனெல்லாம் ajith வந்து செட்டில் பண்ணார். அதுக்கப்புறம்
Media circle நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேயர்களுக்காக ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் balaji prabhu அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் இயக்குனர் பாரதி கண்ணன் கார்த்திக் அவர்கள் தொடர்பாக ஒரு பேட்டியில் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் காஜா மொய்தீன் பற்றி குறிப்பிட்டிருப்பாரு. சில வாரங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்டி தொடர்பாக நேற்று காஜா மொய்தீன் அவர்களுமே டீட்டெயிலாக ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அவருடைய cinema பயணங்கள் பற்றியும் கார்த்திக் பற்றியும் அதில் குறிப்பாக ajith அவர்கள் பற்றியும் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. இது பழைய செய்தி தான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த காலகட்டத்தில் 2005 நடந்த சம்பவம். ajith அவர்கள் ஒரு படத்துக்காக கால் சீட் வாங்கினாரு. கடைசியில் வந்து தாமதமானனால நிறைய கடன் ஆயிடுச்சு, அதனால வந்து நான் தற்கொலை முயற்சிலாம் பண்ணேன் அப்படிங்கிறது அப்பவே செய்திகள்லாம் வந்தது. அதை நேற்றுமே பேசியிருக்காரு. உண்மையிலேயே அந்த காலகட்டத்தில் என்ன நடந்தது? ajith அவர் மீது தான் தவறா? என்ன நடந்தது சார்?
இல்ல, ajith வந்து முதல்ல வந்து யாரையாவது நம்பிட்டாருன்னா அந்த நம்பிக்கையை முழுமையா அவங்க மேல வைப்பார் சார். இது அஜித்தோட கேரக்டர். இதுக்கு நம்ம பல உதாரணங்கள் சொல்லலாம், அதை நம்ம பின்னாடி பேசுவோம். அதாவது நிக்காஷ் சக்கரவர்த்தி, அது வந்து தயாரிப்பாளர் அவர் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிக் ஆடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஆடியோ கம்பெனி ஒன்று நடத்திட்டு வர்றாரு. அந்த ஆடியோ கம்பெனி சார்பாக வந்து சினிமாவில் அன்னைக்கு வந்துட்டு இருந்த பல படங்களை வந்து அவர் ஆடியோ உரிமையை வாங்கி வெளியிட்டு இருந்தார். அப்போ கேசட் தான், அப்பெல்லாம் கேசட் உரிமையை வாங்கி வெளியிட்டு இருந்தார். அப்படி இருக்கிற நிக்காஷ் சக்கரவர்த்திக்கு ஒரு படம் தயாரிச்சா என்ன அப்படின்னு வந்து ஒரு எண்ணம் வருது. ராசின்னு ஒரு படம் தயாரிக்கிறார் சார். அந்த படத்துல வந்து ajith வந்து கதாநாயகனா நடிக்கிறார். முதல் தடவையா நிக்காஷ் சக்கரவர்த்தி ajith அப்ரோச் பண்ணி அவருக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்து அந்த படத்தை தயாரிக்கிறாரு.
அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அஜித்துக்கு பெரிய மார்க்கெட் இல்லை. அதாவது அஜித் வந்து எப்படி சொல்றது, பல போராட்டங்களுக்குள் நடுவுல இருக்கிற ஒரு காலகட்டம். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கடுமையான போராட்டத்துல வந்து பல இடங்கள்ல ஃபைனான்ஸ் வாங்கி நிக்காட் சக்கரவர்த்தியும் அவரோட தம்பியும் சேர்ந்து அந்த படத்தை தயாரிக்கிறாங்க, ராசின்ற படத்தை. ராசி படம் படப்பிடிப்பு நடக்கிற காலகட்டங்கள்லேயே பாத்தீங்கன்னா நிக்காட் சக்கரவர்த்திக்கும் அஜித்துக்கும் ஒரு நல்ல ஒரு நட்பு உருவாகுது. அதாவது ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கிரியேட் ஆகுது. ஸோ நம்ம நிறைய நேரங்களில் பார்த்துருப்போம், அஜித் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஃப்ரெண்ட் ஆயிட்டாருன்னா அவர் மேலே ரொம்ப மரியாதையாகவும் ரொம்ப நம்பிக்கையாகவும் இருப்பார். அப்படி வந்து நிக்காட் சக்கரவர்த்தியை முழுமையாக அஜித் வந்து நம்ப ஆரம்பிக்கிறார் அந்த ராசி படத்துல இருந்து. ஸோ அதுக்கு அடுத்து வந்து நிக்காட் சக்கரவர்த்தி இன்னொரு படம் அஜித்தை வச்சு தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை கொண்டு போய் அஜித் கதை சொல்ல சொல்றாரு. அவர் பேர் பார்த்தீங்கன்னா எஸ் ஜஸ்டின். அவர் வந்து ஒரு கதையை அஜித் சொல்றாரு. அந்த கதை ரொம்ப பிரமாதமா இருக்கு. அஜித் உடனே வந்து தேதி கொடுக்குறாரு நிக்காட் சக்கரவர்த்திக்கு. அந்த படத்தை வந்து அந்த புது இயக்குனர் எஸ் ஜஸ்டின் வந்து டைரக்ட் பண்றாரு. அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம். அதாவது அஜித்தோடைய கேரியர்லேயே மிகப்பெரிய வெற்றி படம். தீனா ஒரு பெரிய வெற்றி படம்னா தீனாக்கு அடுத்து இது மிகப்பெரிய வெற்றி படம். அந்த படம் எந்த படம்னா வாலி. எஸ் ஜஸ்டின் யாரு அப்படின்னு நீங்க கேட்பீங்க. எஸ் ஜே சூர்யால அந்த படத்தை டைரக்ட் பண்ணார் அப்படின்னா எஸ் ஜஸ்டின் தான் எஸ் ஜே சூர்யா. உண்மையான பேர் வந்து எஸ் ஜஸ்டின் தான். பிற்காலத்துல அவர் தான் வந்து எஸ் ஜே சூர்யாவா மாறினாரு.
வாலி படத்துல இயக்குனர் அப்படிங்கிற இடத்துல வந்து
இல்ல வாலி படத்துல எஸ் ஜே சூர்யான்னு தான் வரும்.
ஓகே.
ஆனா அவருடைய இயற்பெயர் வந்து எஸ் ஜஸ்டின் தான். அது பிற்காலத்துல எஸ் ஜே சூர்யா மாற்றப்பட்டு அவர் நிறைய படங்கள் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கார். பிரபலமான இயக்குனர், பிரபலமான நடிகர். ஸோ இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜித் முழுக்க முழுக்க எஸ் எஸ் சக்கரவர்த்தியோட பயணம் பண்றாரு. ஸோ நான் கேள்விப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, எஸ் எஸ் சக்கரவர்த்தி நிக்காட்ஸ் ஆஃபீஸ் இருக்கு பார்த்தீங்களா, நிக்காட்ஸ் ஆஃபீஸ்ல அஜித்துக்குன்னே ஒரு ரூம் இருக்கும். அதாவது ரெஸ்ட் ரூம்லாம் இருக்கும். அதுல வந்து அஜித் வந்து ஓய்வு நேரங்கள்ல வந்து அங்கே ரெஸ்ட் எடுக்கிறது, அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது, யாராவது அவரை சந்திக்க போகணும்னா கூட நிக்காட்ஸ் ஆஃபீஸ்க்கு தான் வந்து அஜித் வந்து வர சொல்லி பேசுவார். அந்த மாதிரி வந்து நிக்காட்ஸ் ஆஃபீஸ் வந்து அஜித் அவருடைய ஆஃபீஸாகவும் பயன்படுத்தினார். அந்த காலகட்டங்கள்ல தொடர்ந்து வந்து அவருக்கு டேட்ஸ் கொடுத்துட்டு இருந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து முகவரின்னு ஒரு படத்துக்கு தேதி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிட்டிசன் அவர் தான் தயாரிச்சாரு, ரெட் அவர் தான் தயாரிச்சாரு. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நேத்திக்கு பேசினார் இல்லையா, காஜா மொய்தீன் தயாரிப்பாளர், ரோஜா கம்பைன்ஸ் தயாரிப்பாளர், அவருமே ஒரு பிரபலமான தயாரிப்பாளர், பல வெற்றி படங்களை தயாரித்த ஒரு மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளர். அவர் வந்து அஜித்தை வச்சு ஆரம்ப காலத்துல, அதாவது 99லேயே 1999லேயே ஒரு படம் ஒன்று ஆரம்பிக்கிறார். அந்த படத்தினுடைய பேர் வந்து ஆனந்த பூங்காற்று. அந்த படத்துல வந்து கார்த்திக்கு நடிக்கிறாரு, அஜித்து நடிக்கிறாரு, ரெண்டு பேரையும் கமிட் பண்றாங்க. அந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து ராஜ் கபூர். அந்த படத்துக்கு பூஜையெல்லாம் போட்டாச்சு. ஷூட்டிங் தொடங்குறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அஜித் வந்து ஒரு விபத்துக்கு உள்ளாகி வந்து நம்ம தேனாம்பேட்டை அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுறாரு. வழக்கம் போல ஸ்பைனல் கார்டில் ஒரு ஆப்ரேஷன். அந்த நேரத்துல cinema துறையினர் பல பேர் வந்து அஜித்துக்கு கொடுத்த அட்வான்ஸை வந்து திருப்பி வாங்கிட்டாங்க. பல பேர் வந்து இனிமே அஜித் வந்து எந்திரிச்சு வரமாட்டாரு, இனிமே அஜித் ஆலையெல்லாம் படங்கள் நடிக்க முடியாது, அவர் வந்து முதுகுத்தண்டில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனால அவர் மறுபடியும் வந்து பழையபடி வந்து நடிக்க முடியாது, ஆட முடியாது, பாட முடியாது, ஸ்டென்ட் காட்சிகளை நடிக்க முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம், இனிமே தேற மாட்டார் அப்படின்னு வந்து பல பேர் வந்து அட்வான்ஸை திருப்பி வாங்கிட்டாங்க. இந்த சூழ்நிலையில நம்ம காஜா மொய்தீன் சார் வந்து ஆல்ரெடி அந்த படத்தை கமிட் பண்ணி பூஜையெல்லாம் போட்டிருக்காரு. ஸோ படப்பிடிப்பு போற சூழ்நிலையில தான் அஜித்துக்கு இந்த விபத்தாயிருச்சு. ஸோ என்ன பண்றது அப்படின்னும் போது அப்போ வந்து ஒரு மாற்றம் நடக்குது. அஜித்துக்கு பதில் பார்த்தீங்கன்னா பிரசாந்தை புக் பண்ணிடுறாரு. யாரோ சிலர் வந்து ஆலோசனை சொல்றாங்க, இல்லை சார் ajith வர்றதுக்கு லேட் ஆகும், அதனால நீங்க வந்து பிரசாந்தை போட்டு பண்ணலாம் அப்படின்னும் போது அந்த அஜித்தை நீக்கி விட்டு பிரசாந்த் அந்த கேரக்டர்ல போடுறாங்க. அந்த அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப கூட வருதுன்னு நினைக்கிறேன், cinema டைரி அப்படின்னு சொல்லி cinema கலைஞர்களுடைய முகவரி, பேரு, அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே வரும். அது வருஷம் வருஷம் வந்து அப்டேட் பண்ணி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி 99ல வந்த cinema டைரியில ஒரு விளம்பரம் வருது. cinema விளம்பரங்கள்லாம் அதுல கொடுப்பாங்க. அந்த விளம்பரத்துல பாத்தீங்கன்னா ஆனந்த பூங்காற்றே அப்படிங்கிற படத்தை போட்டு அதுல வந்து ஒரு பக்கம் கார்த்திக், ஒரு பக்கம் பிரசாந்த் அப்படிங்கிற மாதிரி போட்டு விளம்பரம் வந்திருக்கு. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா காஜா மொய்தீன் சார் வந்து அஜித்துக்கு கொடுத்த அட்வான்ஸை திருப்பி கேட்கல. ஆனா படத்துல வந்து அஜித்துக்கு பதில் வந்து பிரசாந்தை புக் பண்ணிட்டார். ஸோ ajith ஹாஸ்பிட்டல்ல இருந்த நேரத்துல அவரை வந்து பார்க்க போயிருக்காரு. மரியாதை நிமித்தமா வந்து காஜா மொய்தீன் வந்து பார்க்க போயிருக்காரு. அப்ப ajith வந்து ஒரு வார்த்தை கேட்டிருக்காரு, என்ன பாய் எல்லாரையும் மாதிரி நான் எதிர்த்து வர மாட்டேன், நீங்களும் நம்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன் என்ன சார் என்ன சார் ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை பாய் நான் பார்த்துட்டேன் பாய் அப்படின்னு சொல்லி அந்த பக்கத்துல அந்த பெட்ல இருந்த அந்த டைரி எடுத்து காமிச்சிருக்காரு. இந்த விளம்பரத்தை பார்த்தோன்னே பாய் என் மேல உங்களுக்கும் நம்பிக்கை இல்லைல்ல அப்படின்னு கேட்டிருக்காரு. இது வந்து காஜா மொய்தீன் சாருக்கு வந்து ரொம்ப மனசுல பட்டிருக்கு. அப்போ உடனே வந்து இல்ல,
தயங்கிட்டே இருந்திருக்காரு, எப்படி சொல்றது அப்படின்னு. அஜித்தே பார்த்துட்டாரு அதுக்கு முன்னாடி இல்லையா?
ஆமா ajith பார்த்துட்டாரு, பார்த்து தான் வந்து கேட்டிருக்காரு, இந்த மாதிரி என்னை நீங்களும் நம்பலையா, எல்லாரையும் மாதிரி நான் எந்திரிச்சு வர மாட்டேன் நீங்களும் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே காஜா மொய்தீன் சாருக்கு வந்து சுருக்குன்னு மனசுல பட்டிருக்கு. சார் நம்ம வந்து சங்கடப்படுத்திட்டோம் போல அப்படின்ட்டு அஜித்தை சொல்லியிருக்காரு. இல்லை ajith இந்த மாதிரி உடனே படப்பிடிப்பு போற ஒரு சூழ்நிலை, பரவாயில்ல சார் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ajith. அப்ப சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை நான் வந்து நீங்க எப்போ வரீங்களோ அப்போ அந்த படத்தை நான் நடத்துக்கிறேன், ajith Prashanth கொடுத்த அட்வான்ஸ் கொடுத்ததாவே இருக்கட்டும், நீங்க தான் அந்த கேரக்டர் நடிக்கிறீங்க, நான் இன்னைக்கு வாக்குறுதி கொடுக்குறேன், நீங்க குணமாய் வந்து அந்த படத்தில் நடிச்சு கொடுக்குற வரைக்கும் நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து ajith கொடுக்குறாரு. அது வந்து எப்படின்னா அஜித்துக்கு அன்றைய காலத்துல வந்து பெரிய ஒரு எப்படி சொல்றது புத்துணர்ச்சியா இருந்துச்சு. பல தயாரிப்பாளர் அட்வான்ஸ் வாங்கி போயிட்டாங்க. ஸோ காஜா மொய்தீன் ப்ரொடியூசர் மேல அஜித்துக்கு ஒரு பெரிய மரியாதை இதன் காரணமா. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நிக்காட் சக்கரவர்த்தியோட அவர் தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டே வராரு. நான் சொன்னேன்ல முகவரி, சிட்டிசன், ரெட்டு, இப்படி தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு வரும்போது காஜா மொய்தீன் சார் வந்து அஜித்தை வச்சு இன்னொரு படம் எடுக்கிறதுக்கு அந்த ஆனந்த பூங்காற்றை படம் வந்து ajith உடம்பு சௌரியமாய் வந்து அந்த படத்தில் நடிச்சார். அந்த படம் ஒரு வெற்றி படமும் கூட. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு படம் அஜித்தை வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காஜா மொய்தீன் சார் வந்து அஜித்தை கன்ஃபார்ம் பண்ணி அட்வான்ஸ் வந்து ஒரு பெரிய அட்வான்ஸ் கொடுக்குறாரு.
அது அட்வான்ஸ் யார்கிட்ட கொடுக்குறாருன்னா அது வந்து நிக்காட் சக்கரவர்த்தி தான் கொடுக்குறாரு. ஏன் நிக்காட் சக்கரவர்த்தி கொடுக்குறாருன்னா அன்னைக்கு அஜித்துக்கு எல்லாமாவும் இருந்தது வந்து நிக்காட் சக்கரவர்த்தி தான்.
மேனேஜராகவும் அவர் தான் இருந்திருக்காரா?
மேனேஜரா, ஃப்ரெண்டா, வெல்விஷரா எல்லாமாவும் இருந்தது நிக்காட் சக்கரவர்த்தி தான். நிக்காட் சக்கரவர்த்தியை வந்து முழுசா நம்பினார் ajith. அதாவது வந்து நிக்காட் சக்கரவர்த்தி என்ன சொல்றாரோ அதை தான் ajith வந்து செய்வாரு. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு தயாரிப்பாளரா நிக்காட் சக்கரவர்த்தி இருந்தாரு.
எப்படி விஜயகாந்துக்கு இவர் இருந்தாரோ
ஸோ எடுத்துக்கலாம், அப்படி எடுத்துக்கலாம். அவங்க ஆரம்ப காலத்துல இருந்தே வந்து மதுரையிலேருந்தே சின்ன வயசுல இருந்தே வந்தவங்க விஜயகாந்தும் ராவுத்தர் சாரும். இப்ப இது அப்படி இல்லை. இது வந்து ராசி படத்துல ரெண்டு பேருக்கு ஒரு நட்பு ஏற்பட்டு ரெண்டு பேரும் பயணிக்கிறாங்க.
ஓகே,
அஜித்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நான் சொல்றேன்னு சொன்னேன்ல, ஒருத்தரை நம்பிட்டா முழுமையா வந்து நம்புவாரு. அப்படி பாத்தீங்கன்னா சிறுத்தை சிவாக்கு வந்து தொடர்ந்து படங்கள் கொடுத்துட்டாரு. அதாவது வந்து சிறுத்தை சிவா வெற்றி படங்கள் கொடுத்தாரு. விசுவாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விவேகம்னு ஒரு படம் கொடுத்தாரு, மிகப்பெரிய தோல்வி படம். அதுக்கப்புறம் யாருமே படம் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற சூழ்நிலையில மறுபடியும் வந்து சிறுத்தை சிவாக்கு ajith தேதி கொடுத்து அந்த படம் விசுவாசங்கிற படம், அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிச்சு. ஸோ ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சுட்டாருன்னா அந்த நம்பிக்கைக்கு வந்து காப்பாத்துவார் ajith. இப்ப சிறுத்தை சிவாக்கு வந்து பாத்தீங்கன்னா கங்குவாக்கு அப்புறம் எந்த நடிகருமே நடிக்கிறதுக்கு தயாரா இல்லை. யாராவது இப்ப சிறுத்தை சிவாக்கு தேதி கொடுக்குறாங்களா பாத்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு கங்குவா வந்து, யாருமே சிறுத்தை சிவாக்கு வந்து தேதி கொடுக்கறது தயாரா இல்லை. ஸோ ஆனா ajith வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு, சிவா வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஒரு படம் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமா வந்து இந்த சிவாவுக்கு ஒரு படம் வந்து ajith பண்ணி கொடுப்பாரு, அது உறுதி, அது எந்த மாற்றமும் இருக்காது. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை. இப்ப h vinoth எடுத்துட்டீங்கன்னா அவருக்கு பிடிச்சிருச்சு, h vinoth தொடர்ந்து 3 படம். இப்போ வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து குட் பேட் அக்லியில பிடிச்சிருச்சு, அதனால அடுத்த படமும் ஆதிக் ரவிச்சந்திரனோட பண்றாரு. இதெல்லாம் வந்து எப்படின்னா அஜித்துக்கு ஒருத்தர் மேல ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, ஒருத்தர் பிடிச்சிருச்சு, ஆமா ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கு அப்படின்னு நினைச்சா அந்த ட்ரஸ்ட்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அது அவருக்கு வந்துருச்சுன்னா அவர் வந்து தொடர்ந்து வந்து பயணிப்பார்.
கம்ஃபர்ட் ஜோன் வந்து
அப்படிதான் வந்து நிக்காட் சக்கரவர்த்தியோட தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிற காலத்துல அட்வான்ஸ் வந்து நிக்காட் சக்கரவர்த்தி கொடுக்குறாரு. நிக்காட் சக்கரவர்த்தி வாங்கிட்டு அந்த படம் பண்ணித்தரேன் பண்ணித்தரேன் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு தாமதப்படுத்திக்கிட்டே போறார். அதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா நிக்காட் சக்கரவர்த்தி எடுக்கிற சில படங்கள், ajith இல்லாம சில படங்கள்லாம் பண்ணாரு. காதல் சடுகுடுன்னு வந்து விக்ரம் வச்சு ஒரு படம் பண்ணாரு. இந்த மாதிரி அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிற அடுத்தடுத்த படங்கள் எல்லாமே தோல்வி படங்களா போச்சு. சிட்டிசன் பெரிய வெற்றி படம் கிடையாது, ரெட்டு பெரிய வெற்றி படம் கிடையாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் எடுத்தது ஆஞ்சநேயார் ஒரு படம் எடுத்தார், அதுவும் பெரிய வெற்றி படம் கிடையாது. ஜீன் ஒரு படம் எடுத்தார், அதுவும் வெற்றி படம் கிடையாது.
வில்லன் மட்டும் ஓடிச்சு.
தொடர்ந்து வந்து வில்லன் மட்டும் நடுவுல ஓடிச்சு, தொடர்ந்து வந்து தோல்வி படமா வந்து வந்துட்டே இருக்கு. பெரிய அடுத்தடுத்து நஷ்டத்துக்குள்ள மாட்டிக்கிறார் நிக்காட் சக்கரவர்த்தி. இதுதான் வந்து சூழ்நிலை. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நிக்காட் சக்கரவர்த்தி சொல்லி தான் காஜா மொய்தீன் சார் வந்து ஒரு மலையாள படத்தை வந்து உரிமம் பெற்று வாங்கிட்டு வர்றாரு. அதாவது தமிழ்ல எடுக்கிறதுக்காண்டி. அந்த படத்தோட பேர் வந்து கலிகாலம். அதுல வந்து மம்முட்டி நடிச்சிருப்பாரு. அந்த உரிமையை வாங்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, அதாவது ஜனாங்கிற படத்தை எடுக்கிறதுக்காண்டி. ஆனா அஜித்தோட தேதி மட்டும் கிடைக்காம தள்ளி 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 போயிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்துல தான் வில்லன் ஒரு படம், அது வந்து நிக்காட் சக்கரவர்த்தியோட படம் தான். அது கிட்டத்தட்ட 80% படம் முடிஞ்சிருது.
அப்பதான் வந்து நம்ம காஜா மொய்தீன் சாருக்கு தெரிய வருது என்ன அப்படின்னா, அவர் வாங்கி வச்சிருந்தார் இல்லையா கலிகாலம், அந்த படத்துல இருக்கிற பல காட்சிகள் வந்து இந்த வில்லன்ல வந்து பயன்படுத்திக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த கதையை வந்து இந்த வில்லன்ல வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா டபுள் ஆக்ஷனா மாத்தி எடுத்திருக்கிறாங்கன்னு தெரிய வருது. இவர் போய் வந்து எஸ் எஸ் சக்கரவர்த்தி கேட்கிறாரு, என்ன சார் நான் வந்து நீங்க சொல்லி தான் அந்த படத்தை வாங்கி வச்சிருக்கேன், இப்ப நான் அந்த படத்தை வச்சு பண்றதா, இப்ப நீங்க வந்து இந்த படத்தை கிட்டத்தட்ட அந்த படத்துல இருந்து எல்லா காட்சிகளையும் உருவி இந்த படத்துல வச்சுட்டீங்க வில்லன்கிற படத்தை, நான் அது தெரியல.
தெரிஞ்சேதான் பண்றாரா?
ஆனா வில்லங்கிற படத்துல நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது ஒரு பெரிய பஞ்சாயத்து மாதிரி நடக்குது. அவர் சொல்றாரு, இல்ல சார் அடுத்து உங்களுக்கு உடனே ஒரு படம் பண்ணி தரேன் சார் அப்படி இப்படின்னு சொல்றாரு. ஆனா எல்லாத்தையும் மீறி என்ன பண்றாருன்னா, நம்ம காஜா மொய்தீன் சார் வந்து நேரடியா அஜித்தே போய் பாக்குறாரு. பார்த்து நடந்த விஷயங்கள் எல்லாமே சொல்றாரு. இப்படி இப்படி நான் வந்து இப்போ காசு கொடுத்தேன், இப்படி எனக்கு இந்த தேதி வந்து தரேன்னாங்க. நியாயமா எனக்கு ரெட்டு படத்துக்கு அப்புறம் எனக்கு தேதி கொடுத்துருக்கணும், ஆனா தொடர்ந்து வந்து என்னை தேதி கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. அது இல்லாம கலிகாலம்னு ஒரு படத்தை வாங்க சொன்னது அவங்க தான். வாங்கினேன் நான் அந்த படத்தை பெரிய விலை கொடுத்து ரீமேக் காண்டி. சாஜி கைலாஷை வந்து டைரக்டரா கமிட் பண்ணி நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து படம் தராம தொடர்ந்து இழுத்துக்கிட்டே போறாங்க அப்படின்னும் போது இதெல்லாம் அப்பதான் அஜித்துக்கே தெரிய வருது. இங்க ரொம்ப முக்கியம் என்னன்னா, இந்த காஜா மொய்தீன் சார் நேத்தி கொடுத்த பேட்டியை பார்த்துட்டு பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ajith தான் தேதி கொடுக்காம வந்து காஜா மொய்தீன் சாரை இழுத்தடிச்சாரு, அதனாலதான் அவர் தற்கொலை முயற்சி பண்ணாரு, அதனாலதான் அவர் 9 கோடி ரூபா கடன்ல மாட்டிட்டாரு அப்படின்லாம் வந்து நிறைய பேசிட்டு இருக்காங்க இன்னைக்கு சோசியல் மீடியால. ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது. அஜித்துக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது. காரணம் என்னன்னா, முழுக்க முழுக்க எஸ் எஸ் சக்கரவர்த்தி நம்பி பயணிச்சதுனால, எஸ் எஸ் சக்கரவர்த்தி தான் அந்த நேரத்துல எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டதுனால இது லேட்டா தான் அஜித்துக்கு வந்து தெரிய வருது.
கண்மூடித்தனமா நம்ப ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா, லேட்டா தெரிய வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் அஜித்தே தலையிட்டு இமீடியட்டா ஜனா படத்தை தொடங்குறதுக்கு தேதி கொடுக்குறாரு. இப்ப வாங்கி வச்சிருந்த படம் அந்த கலிகாலம்ங்கிற படம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வில்லன்ல பல காட்சிகளை வந்து எடுத்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது புதுசா ஒரு கதை பண்ணணும், இம்மீடியட்டா ஒரு கதை பண்ணணும் அப்படின்னும் போது என்ன கதை பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினியோட பாஷா படத்தை பாத்தீங்கன்னா பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் காட்சிகள்லாம் உருவி, அது இல்லாம வேறு சில படங்கள் வெற்றி பெற்ற படங்களுடைய காட்சிகள்லாம் உருவி இந்த படத்தை வச்சு மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு மசாலா பேக்கேஜ் ஒன்று ரெடி பண்ணி இம்மீடியட்டா ஷூட்டிங் போறாங்க.
அவசர கதியில் எடுத்த படம் அது.
அவசர கதியில வந்து ஒரு கதையை ரெடி பண்ணிட்டு போறாங்க. ஷாஜி கைலாஷ் மலையாளத்துல மிகப்பெரிய ஒரு இயக்குனர். அவர் பண்ணியும் கூட அந்த படம் ஜனாங்கிற படம் வந்து மிகப்பெரிய தோல்வி படமா போகுது. அதனால காஜா மொய்தீன் சாருக்கு வணிக ரீதியா 9 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்படுது. அந்த நஷ்டம் ஏற்பட்டு அந்த நஷ்டத்திலிருந்து மீள முடியாம தவிக்கும் போது அந்த தற்கொலை முயற்சியெல்லாம் நடந்து பேப்பர்ல எல்லாம் அன்னைக்கு வந்துச்சு. இப்ப அதெல்லாம் காலம் கடந்து போச்சு. பல வருடங்கள் கழிச்சு இன்னைக்கு வந்து கார்த்திக் சாரை பத்தி பேசும்போது அந்த அஜித்தோடைய ஜனா படத்தில் நடந்த கதையும் வந்து லைட்டா அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு வந்து இதுக்கெல்லாம் காரணம் அஜித்னு நினைக்கிறாங்க. எல்லாமே கிடையாது. இதெல்லாமே வந்து இதுக்கெல்லாம் காரணம் வந்து எஸ் எஸ் சக்கரவர்த்தி நிக்காட்ஸ் தயாரிப்பாளர் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வரலாறுன்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த படத்துல பெரிய பஞ்சாயத்து, பெரிய பஞ்சாயத்து. எல்லா கடன்காரங்களும் அஜித்தை சூழ்ந்துட்டாங்க. அஜித்தை சூழ்ந்து நீங்க தான் சார் பணத்தை தரணும், எங்களுடைய கடன் எல்லாம் நீங்க தான் தரணும் அப்படின்னு. வேற ஆமா, லேட்டாவும் ரிலீஸ் ஆச்சு, பெரிய பஞ்சாயத்தும் ஆச்சு.
லேட்டா ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அந்த படம்.
வரலாறுல வந்து வரலாறு காணாத ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு அந்த காலகட்டங்கள்ல நடந்து. அதுக்கப்புறம் வந்து அஜித்தே தலையிட்டு சரி என்ன பிரச்சனை சொல்லுங்க, என்ன காசு கொடுக்கணும்னு சொல்லுங்கன்னு எல்லாத்தையுமே வந்து கடனெல்லாம் ajith வந்து செட்டில் பண்ணார். அதுக்கப்புறம் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட்டாங்க. அப்புறம் தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ajith வந்து எப்படி சொல்றது, நிக்காட் சக்கரவர்த்தி விட்டு விலகிட்டாரு. மொத்தமாவே அந்த அவருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிட்டாரு. ஸோ அவர் ஒரு தயாரிப்பாளராக இருந்து படங்கள் எடுத்தாரு. அதுல தொடர்ந்து நஷ்டமாயிருச்சு. அவர் எடுத்த படங்கள்ல கிட்டத்தட்ட 90% படங்கள் வந்து அஜித்தை வச்சு தான் எடுத்தாரு. அது இல்லாம வந்து 1-2 படங்கள் வந்து வேறு நடிகர்களை வச்சும் அந்த காலகட்டங்கள்ல எடுத்தாரு. மொத்தத்துல நஷ்டமாயிருச்சு. அப்படின்னும் போது ரெண்டு பேருக்கும் சின்ன ஒரு மனக்கசப்பு, ஒரு விரிசல் ஏற்பட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. உண்மையிலேயே அங்க வந்து உள்ளுக்குள்ள என்ன நடந்தது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அது அஜித்துக்கும் நிக்காட் சக்கரவர்த்தி சாருக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப நிக்காட் சக்கரவர்த்தியும் நம்ம தப்பா சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அவருமே வந்து cinema துறையில ஒரு நல்ல ப்ரொடியூசர்ன்ற பேர் எடுத்த ஒரு தயாரிப்பாளர் தான். ஸோ இன்னைக்கு அவர் இல்லை, உயிரோடு இல்லை, மறைஞ்சிட்டாரு. இப்ப ajith வந்து அவருடைய மரணத்துக்கு கூட போல, நண்பரோட மரணத்துக்கு கூட போல அப்படின்னு நிறைய சோசியல் மீடியால.
அதுக்கும் ajith அவர்கள் தான் விமர்சனம் பண்ணாங்க. ajith வந்து அஜித்தால தான் அவர் லாஸ் ஆயிட்டாரு.
அதாவது வந்து இது வந்து ஒரு ஹீரோ தொடர்ந்து ஒரு தயாரிப்பாளர் படம் கொடுக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் சிக்கல் வரும். தொடர்ந்து ஒரு நடிகர் தேதி கொடுக்குறார், பெரிய நடிகர் தேதி கொடுக்குறாருன்னும் போது நீங்க வந்து கரெக்டான கதைகள்லாம் கேட்டு கரெக்டான பிளானிங்கோட படம் எடுத்தீங்கன்னா நீங்க வெற்றி அடையலாம். 1-2 படங்கள் தோக்குறதுங்கிறத cinema ல தவிர்க்க முடியாதுதான். 9 படத்துக்கிட்ட பண்ணியிருக்காரு, அஜித்தை வச்சே பண்ணியிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா ராசி ஒரு தோல்வி படம், வாலி ஒரு வெற்றி படம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்த முகவரி ஒரு ஓகே ஆவரேஜான படம், அதுக்கப்புறம் சிட்டிசன் ஒரு பெருசா பேசப்பட்ட படம், ஆனா பெருசா வணிக ரீதியா வெற்றி கிடையாது. அதுக்கப்புறம் வந்த ரெட்டு படம் தோல்வி படம், அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா வில்லன் வந்து ஒரு வெற்றி படம், அதுக்கப்புறம் வந்து ஆஞ்சநேயா மிகப்பெரிய தோல்வி படம், ஜி மிகப்பெரிய தோல்வி படம், வரலாறு ஒரு ஓகேவான படம்.
ஆவரேஜ்.
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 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 10 படம் பண்ணும்போது இந்த 10 படத்தினுடைய கதையும் நீங்க தெளிவா கேட்டு 10 படத்தையும் நீங்க கரெக்டா பிளான் பண்ணி இயக்குநர்களையும் கரெக்டா தேர்ந்தெடுத்து நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா, இவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட் வந்து டேட்ஸ் கொடுக்கும்போது அதை சரியா பயன்படுத்தியிருந்தீங்கன்னா இந்த தோல்வி வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எப்படி நீங்க பிளான் பண்ணாலும் cinema அப்படின்றது 1-2 படங்கள் தோக்க தான் செய்யும். 10ல 8 வெற்றி படங்களாகவும் 2 தோல்வி படங்களாகவும் இருக்கும். ஆனா இங்க என்ன நடந்துச்சுன்னா அந்த 8 தோல்வி படங்களாகவும் 2 வெற்றி படங்களாகவும் இருக்கு. ஸோ அந்த நஷ்டம் அது வந்து ஏற்பட்டதுக்கு அப்புறம் அந்த நஷ்டம் வந்து ajith தான் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ajith தான் அதை கட்டினார். அப்படின்னும் போது அங்க ஒரு மனக்கசப்பு, அங்க ஒரு விரிசல் வரதானே செய்யும். அந்த மாதிரி ஒரு விரிசல் ஏற்பட்டு அவர் வந்து நிக்காட் சக்கரவர்த்தி விட்டு பிரிஞ்சிட்டாரு. இப்போ வந்து சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் ajith என்னமோ படம் கொடுக்காத மாதிரியும் தேதி கொடுக்காத மாதிரியும் அதனால வந்து காஜா மொய்தீன் சார் வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணதாகவும் ஒரு 9 கோடி ரூபாய் நஷ்டத்துல சிக்கிட்டதாகவும் சொல்றாங்க. அது உண்மை கிடையாது. நடந்தது இதுதான். ரெண்டு பேரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. இப்ப நிக்காட் சக்கரவர்த்தி சார் மேலேயும் நம்ம குறை சொல்ல முடியாது, ajith மேலேயும் குறை சொல்ல முடியாது. நடந்தது வந்து எப்படின்னா அது அந்த cinema அது அப்படிதான்.
ஏற்கனவே அப்போ செய்திகள் வந்ததாகட்டும், அவர் கொடுத்த பேட்டியில் ஆகட்டும், எல்லாத்துலயுமே வந்து அஜித்தால தான் நஷ்டமான அப்படின்னு சொன்ன மாதிரி தானே சார் இருந்துச்சு. நீங்களும் பார்த்துப்பீங்க அந்த பேட்டியில.
காஜா மொய்தீன் சார் வந்து பாத்தீங்கன்னா ஜனா படத்தால எனக்கு 9 கோடி ரூபா நஷ்டம் அப்படிதான் சொல்லியிருக்காரே தவிர அஜித்தால எனக்கு நஷ்டம் அப்படின்னு வந்து எங்கேயுமே அவர் குறிப்பிடலை. ஆனா ஜனா படத்தால நஷ்டம்னும் போது அது ajith நடிச்ச படம்னால அது ajith தான் அந்த படத்துக்கு காரணம், நஷ்டத்துக்கு காரணம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது உண்மை கிடையாது. நடந்தது இதுதான்.
நன்றி சார்.
நன்றி.